Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லித்தரேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து பேக் தட்டு தான் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாத் வந்து 1 மீட்டர் எடுத்துக்கோங்க. இது லைனிங் பீஸு. இப்போ ஸ்கேல் அளவு ஒரு 1.5 இன்ச்சுக்கு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஹைட்டு எவ்வளோன்னா 15. 15லேருந்து ஒரு அரை இன்ச் சேர்த்திக்கிங்க. 15. இது வந்து தையலுக்கு. ஷோல்டர் வந்து 16. 16னா 8 8 16. ஷோல்டர் அளவை அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு அதிலிருந்து 1.5 இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த 8 இன்ச் வச்சோம் இல்லையா, அதிலிருந்து 1.5 இன்ச் கம்மி பண்ணி இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து 3.25. ஷோல்டர் வந்து கொஞ்சம் பெருசாக கேட்டாங்கன்னா 3.5 3.75 வைக்கலாம். இவங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து கொஞ்சம் சின்னதாக தேவையானும், அதனால் 3.25 போதும். மீதி இருக்கிறது நெக்கோட அளவு 3.25 இன்ச் வருது. நெக்கோட ஹைட்டு 8 இன்ச்சு. இதை அப்படியே பாக்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்தது ஷோல்டரும் நெக்கும் சேர்ந்த மாதிரி எவ்வளோ வருதுன்னா 6.5 இன்ச் வருது. அதே 6.5 இன்ச்சு கையோட ஆம்ஹோல் சைடு இறக்கிடுங்க. 6.5. இந்த இடம் செக் பண்ணிக்கிங்க. கரெக்டாக 6.5 இன்ச் வச்சுருக்கோமாங்கிறத செக் பண்ணிக்கிங்க. போட்டு இது ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இது நான் எப்படி கட் பண்ணுவேங்கிற மெத்தடில் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து 37 இன்ச்சு மார்பு சுற்றளவு வந்து 37. 37னா அதை வந்து 4ஆக பிரிங்க. ரெண்டாக பிரித்தா 18.5, 9.25 வருது. கரெக்டாக 9.25. இது பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான். இது வந்து டைட்டான அளவெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். இதில் என்ன மெஷர்மெண்ட் இருக்குதோ அதை அப்படியே தான் போடுவேன். இதுலேருந்து வந்து உங்களுக்கு 1.5 இன்ச் சேர்த்தி 2 இன்ச் சேர்த்தி அப்படியெல்லாம் வெட்டுறதில்ல.
பாடியில் என்ன மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதே சேம் அளவு தான். 9.25. அடுத்தது 34. இடுப்பு சுற்றளவு வந்து 34 வருது. 34 4ஆக பிரித்தோம்னா 8.5 8.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு கூட ஒரு இன்ச் சேர்த்திக்கிங்க. இது எதுக்குன்னா டாட்டுக்கு, இங்கே சென்டர் டாட்டு பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு 1 இன்ச்சு, தையலுக்கு 2 இன்ச்சு. இதை அப்படியே கோடு போட்டுக்க. அடுத்தது ஆம் ஹோலை அப்படியே ஒரு ரவுண்ட் எடுத்துக்கோங்க. இந்த கேப் வந்து ஒரு இன்ச் இருந்துச்சுன்னா போதும். 1 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இது எப்படியே ரவுண்ட் எடுத்துருங்க. ரவுண்ட் எடுத்துகிட்டு இப்போ ஆம் ஹோல் செக் பண்ணணும். ஆம் ஹோல் வந்து 16 வருது. 16னா அதை வந்து ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரித்தா 8. இப்போ ஆம் ஹோல் செக் பண்ணையில் கரெக்டாக 8 இன்ச்சு வருது. அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களுக்கு நெக்கு கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னா இது என்ன பண்ணணும்னா லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டு அங்கேருந்து அப்படியே பெண்டு கொண்டு வந்திங்கன்னா நல்லா ரவுண்டு ஷேப் வரும். இப்போ வந்து மடிச்சடிக்கிறதுக்கு இந்த இடம் ஒரு ஜர்க்கா வெட்டிக்கோங்க. தையல் போடுற இடம் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இது கிராஸ் கட்டிங் தான் போட போகிறோம். கிராஸ் கட்டிங்கு இந்த ஷோல்டரோட எட்ஜுமே ஆம் ஹோலோட எட்ஜுமே நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ வந்து கிராஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக விழுகும். ஃபஸ்ட்டு சுற்றி வர மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் நெக்கு வந்து 7 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
ப்ரெஸ்ட்டோட உயரம், ப்ரெஸ்ட்டோட கரெக்டாக வந்து ப்ரெஸ்ட்டை மட்டும் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கணும். எடுத்தால் வந்து 13 இன்ச்சு கரெக்டான அளவு வருது. அதிலிருந்து வந்து 1 இன்ச் சேர்த்திடணும். மேலே வந்து ஷோல்டருக்கு அரை இன்ச் பிடிக்கிறதுக்கு, கீழே அரை இன்ச் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச் சேர்த்தி 14 இன்ச் வச்சுக்கணும். வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு ஃப்ரண்ட்டில் இந்த ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட்டில் வந்து 1.5 இன்ச்சு மேலே ஏற்றிடுங்க. இந்த இடம் வந்து 1.5 இன்ச்சு. ஆம்ஹோல் சைடு 2 இன்ச் மேலே ஏற்றிடுங்க. இந்த அப்படியே பெண்டு கொண்டு போயிட்டு இந்த 1.5 இன்ச்சு ஏற்றுனேன் இல்லையா, இந்த இடத்துல இருந்து டாட்டோட அகலம் வந்து அந்த கேப்பு வந்து 3.25 இன்ச் வைக்கணும். 3.25 ப்ளஸ் 2.5. டாட்டோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வச்சா போதும் உங்களுக்கு. டாட்டோட உயரம் 4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த கேப் வந்து 4 இன்ச்சு கேப் வரணும். அந்த பாயிண்ட்டு கிட்ட வச்சிங்கன்னா 4 இன்ச்சு கேப் வரணும் நார்மலாக எல்லாத்துக்குமே. அதே மாதிரி உங்கள் ஆம்ஹோல் சைடு வச்சிங்கன்னா ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணிடுங்க. 6.25 இருக்குது, அரை இன்ச் கம்மி பண்ணிவிட்டு இது வந்து ரவுண்டு நெக்கோ பா நெக்கோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். டாட்டுக்கு ஜெர்க்கா வெட்டிக்கிங்க, சென்டர் டாட்டு. அடுத்தது ஸ்லீவு.
ஸ்லீவ் வந்து ஆம்ஹோல் சைடு பத்தாது, அதனால் கொஞ்சம் நான் தள்ளி போட்டுட்டேன். தையலுக்கு தச்சு திருப்புறதுக்கு ஒரு அரை இன்ச் விட்டுருங்க. கை நீளம் வந்து மொத்தமாக 7 இன்ச் வச்சா போதும். 6.5 இன்ச் இருந்தால் போதும் உங்களுக்கு. மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் வந்து 8. அப்போ வந்து அதை ரெண்டாக பிரித்தோம்னா 4 இன்ச் இறக்கணும். 4 இன்ச்சு 3.75 இந்த மாதிரி இறக்கிடணும். இறக்கிட்டு இங்கேருந்து 8 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே ரவுண்ட் எடுத்துட வேண்டியதுதான். கை சுற்றளவு 13, 6. எல்லா இடத்துலையும் ஜர்க்கா மறக்காமல் வெட்டிக்கிங்க. அப்போ தான் வந்து அவ்வளோதான். அடுத்தது பட்டி. பட்டி வந்து ரொம்ப ஈஸி தான். பேக் தட்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட்டு. இது வந்து நான் எப்படி மெஷர் பண்ணி எப்படி கட் பண்ணுவேன் அப்படிங்கிறத தான் நான் சொல்லித்தரேன். இதில் ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் இப்படி தான் கட் பண்ணுறேன். இத்தனை வருஷமாக 20-25 வருஷமாக இப்படி தான் தைச்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு அது வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து டாட்டோட அகலம் பார்த்துக்கலாம். பட்டியோட அகலம் வந்து 11 இன்ச் வேணும். இங்கேயே வந்து 11 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பட்டியோட ஹைட்டு வந்து 4 இன்ச்சு. 4னா நம்ம ஒரு 4.5 இன்ச் வைக்கலாம். அடுத்தது இந்த இடம் வந்து பட்டியோட நீளம் வந்து மொத்தமாக வந்து 4.25 வேணும். 4.25 வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதுதான் மார்க்கு இல்லையா, இதுதான் மார்க்கு. இப்போ வந்து இந்த மார்க் இருக்குது இல்லைங்களா, இந்த மார்க்கில் ஃப்ரண்ட்டு பீஸை இப்படி கிராஸாக போட்டுறக்கூடாது. துணி இப்படி தானே நேராக இருக்குதுன்னு இப்படி கிராஸாக போட்டுறக்கூடாது. ஃப்ரண்ட் பீஸை இப்படி நேராக போடணும். இதுக்கு நேராக போட்டு இந்த இடம் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த டாட் மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, சர்க்கா வெட்டியிருக்கோம் இல்லையா, இதுலேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். அடுத்தது ரெண்டாவது ஜர்க்கா, டாட்டோட அகலத்தில் ரெண்டாவது ஜர்க்கா இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டாவது ஜர்க்காவை எடுத்து இந்த இடத்துல வச்சுருங்க.
இந்த இடத்துல இங்கே இங்கே வச்சிட்டிங்கன்னா இந்த எட்ஜு வந்து எங்கே இருக்கணும்னா இந்த மார்க் பண்ண இடத்துல இந்த டாட்டோட லென்த் எவ்வளோ வேணுமோ இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். அந்த லென்த்துக்கிட்ட இப்படி வைங்க. வச்சுட்டு அதே நேர் கோடு போடுங்க. அவ்வளோதான். பட்டியோட அந்த பெண்டு பர்ஃபெக்டாக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கப் ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். உங்களுக்கு அந்த பட்டி அழுத்திட்டு கப் ஷேப்புக்கு பத்தாத மாதிரி அந்த மாதிரிலாம் வராது. இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். சென்டர் எது வருமோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.